நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆ இறைக்கிற கிணறு தான் ஊறும். ஆனால் இறைக்க மாட்டாங்களே. அல்லேலூயா. பிசினாரிகள் கஞ்ச பிசினா எச்சிக்கை கொண்டு காக்கா வரட்ட மாட்டான். ஆ ஸ்தோத்திரம். அடுத்த கைக்கு உப்பு வைக்க மாட்டானோ. பிசினாரி எங்கே தான் கொண்டு போக போறீங்களோ தெரியல. அந்த யார் அலெக்சாண்டர் இருக்கார, ரெண்டு கையும் வெளியே போட்டு அடக்கம் பண்ணுங்கன்ட்டார். கொண்டு போகும்போது என்ன ஒன்றும் கொண்டு வந்ததில்லை, கொண்டு போகிறோம். அப்புறம் வீட்டில் கஜனாவில் இருக்கிற பணத்தை எல்லாம் தெருவில் அள்ளி போடுங்க, கல்லறை தோட்டம் வர போடுங்கன்ட்டார். அப்போ என்னத்துக்கு ராஜாவை ஏழை ஜனங்களை எடுத்துகிட்டு போட்டோன்னு. ஆனால் நம்ம நாட்டு மந்திரிகள் சாகிறதுக்கு முன்னே இப்படி செய்தாங்களான்னா நம்ம நாடு செழிக்கும். அல்லேலூயா. செய்ய மாட்டாங்களே. இந்த அந்த பணம் நாசமாக போனாலும் சரி, எரிஞ்சு போனாலும் சரி, செய்ய மாட்டாங்க. தோத்திரம். சேர்த்து வச்சுருக்காங்க. ஆ மலைப்பாகங்களிலே சேர்த்து வச்சுருக்காங்க, சுவர்களுக்குள்ளே சேர்த்து வச்சுருக்காங்க. கொடு அப்பொழுது உனக்கு ஆடுகள் தங்கள் ரோமங்களை ஊழியத்துக்காக கொடுத்தன. அல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த பாஸ்டருக்கு அப்படியே கண்ணீர் விட்டாரா, இப்படி த மொட்டை அடித்து கொண்டு காசு கொடுக்குறீங்களே, அப்படி கொடுக்கக்கூடிய நல்ல சுபாவங்கள். ஆ ஆட்டுறோம். அப்போ ஒரு நாளைக்கு பெங்களூர் போயிருந்தேன். குளிர், இந்த கம்பளி பிரிச்சு தந்தான், மூடிட்டு படுத்தேன். கத்த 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 சூடு. விடிய காலம் ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சிருக்கேன். அவ்வளோ அனல், நல்ல தூக்கம், இளைப்பாறுதல். அல்லேலூயா. அந்த கம்பளியே அவ்வளோ குளிரில் அவ்வளோ மனுஷனுக்கு உதவியாக இருக்குது. நீங்களும் மற்றவர்களுக்கு போராட்ட நேரத்தில் உதவியாக அனலாக இருக்கணும். அல்லேலூயா.